வணக்கம், நான் Dr.shanthi krishna Ragu from Aswin homeo clinic. இன்னைக்கு நமக்கும் வயசாக போகுது இல்லையா, அதுக்கான டிப்ஸ் தான் தெரிஞ்சுக்க போறோம். ஏன்னா வயதானவர்களுக்கு இருக்கக்கூடிய ஞாபக மறதி அப்படின்னு சொல்லக்கூடிய அல்சீமர்ஸை நம்ம ரொம்ப அலட்சியம் காட்டி நிறைய பேர் வயசாயிடுச்சு அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம இருக்கிறோம். நாளைக்கு நமக்கு வயசானாலும் நம்மளும் எல்லாத்தையும் மறக்க நேரிடும். ஸோ இன்னைக்கு நம்ம முன்னோர்களுக்கு, நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு இந்த ஞாபக மறதி இருக்கு, அல்சீமர்ஸ் இருக்கு. அதாவது வாங்கின பொருளை எந்த இடத்துல இருந்து எடுத்தோமோ, ஏதாவது ஒரு இடத்துக்கு போக வேண்டியது என்ன எடுக்க வந்தோன்றதை மறந்துடுவாங்க ஃபர்ஸ்ட். அப்புறம் பார்த்தா நம்ம போக வேண்டிய நல்லா தெரிஞ்ச இடத்த மறந்துடுவாங்க, போக வேண்டிய தெருவை மறந்துடுவாங்க. கொஞ்ச நாள்ல அந்த வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர்களோட பிள்ளைகளோட பேரை கூட மறந்துடுவாங்க. இதை தான் வந்து அல்சீமர்ஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வயதான பிறகு மூளை செல்கள்லாம் சுருங்கி மூளை செல்கள் டெஸ்ட்ராய் ஆகி நமக்கு ஞாபக மறதியை ஏற்படுத்தும். அவங்களால எந்த வேலையுமே ஒழுங்கா பண்ண முடியாது. ஸோ இந்த சூழ்நிலை ஏற்படுறது தான் வந்து அல்சீமர்ஸ் நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஞாபக மறதி நோய். இது USA அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபாரின் கண்ட்ரியில அதிகமாக இது பாதிக்கப்படுவாங்க. நம்ம நாடுகள்ல அவங்களுக்கு 65 வயசுல 60 வயசுல நடக்குது. நம்ம நாட்டில் பார்த்தோம்னா ஒரு 70 75 வயசுல இது அதிகமாக நடக்குது. ஸோ இந்த அல்சீமர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஞாபக மறதி நோய் நமக்கு வராம தடுத்துக்கிறதுக்கும் ஹோமியோபதியில தடுப்பு மருந்துகள் இருக்கு. அது வந்தவங்களுக்கு பார்த்தோம்னா ஹோமியோபதியில baryta carb, conium, arsenicum album, hyoscyamus, phosphorus இந்த மாதிரியான மருந்துகளை அவங்க எந்த மாதிரி ஞாபக மறதி கேட்டகரியில இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செலக்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி பொட்டன்சியில கொடுக்கும்போது அவங்களோட அந்த முழு ஞாபக மறதியை நம்ம மாற்றி அவங்கள இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு வர முடியும். இதுவே எனக்கு அல்சீமர்ஸ் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம ஒரு 50 இயர்ஸ்ல இருந்தே அதுக்கான ப்ரிவென்டிவ் மெடிசன் சொல்லக்கூடிய தடுப்பு மருந்துகளை எடுத்துக்கலாம். இப்போ என்னோட அம்மாவுக்கு அந்த ஞாபக மறதி நோய் இருக்கு, இல்லை என்னோட பாட்டிக்கு அந்த ஞாபக மறதி நோய் இருக்கு அப்படின்னா நான் வந்து ஒரு 50 வயசுலயே இந்த ஞாபக மறதி வராமல் இருக்கிறதுக்கான மருந்துகள், உணவுகள், ஏன்னா நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சினால கூட இது வரலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியான நம்ம மெடிசன்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கும் பட்சத்தில் நமக்கு வயதான காலத்தில் எல்லாத்தையும் மறந்து நம்ம ஒரு இதுவாக இருக்காம யாருக்கும் பாரமாக இல்லாமல் நம்ம வாழ முடியும். ஸோ இந்த மாதிரி உங்கள் உறவினர்களில் உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு இந்த அல்சீமர்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் ஹோமியோபதியில் வெரைட்டா கார்ப் 1ன்ற மருந்தும் ஹயோசியாமஸ் 200ன்ற மருந்தும் வாங்கி 3 3 மாத்திரைகள் 3 வேளை கொடுத்துட்டு வாங்க. ரொம்ப அதிகமாக இருக்குன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹோமியோபதி மருத்துவரை அணுகுங்க. அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி எந்த மாதிரியான கேட்டகரியில இருக்காங்க, எந்த ஸ்டேஜில் இருக்காங்கன்றதை பார்த்து அதுக்கான சரியான மருந்தை தேர்வு செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா, வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்னா நம்மளாம் வந்து வழி வழியாக அவங்களோட ஜீன்ஸை தான் நம்ம கேரி பண்ணிட்டு வரோம். ஸோ அவங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் அது நாளைக்கு நமக்கும் வரும். நமக்கு வராமல் தடுக்கிறதுக்கு நமக்கு ஒரு 45-50 வயசு ஆயிடுச்சுன்னா அது வராமல் தடுக்கக்கூடிய தடுப்பு மருந்துகள் ஹோமியோபதியில் இருக்கு. ஸோ அந்த மருந்துகளை வாங்கி நீங்கள் பலனடையணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.